வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள்தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெருந்திருவிழா 2025 இந்த ஆண்டிற்கான விரதம் ஆரம்பிக்கும் தேதிகள். தசரா 10 நாட்கள் சேர்க்காம 41 நாட்களுக்கு என்னைக்கு மாலை போடணும், தசரா 10 நாட்களும் சேர்த்து 41 நாட்களுக்கு என்னைக்கு மாலை போடணும் அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முதல்ல தசரா 10 நாட்கள் சேர்க்காத விரத பட்டியல். 51 நாட்கள் விரதம் அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை போடணும். 48 நாட்கள் விரதம் அப்படின்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை போடணும். 41 நாட்கள் விரதம் அப்படின்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி மாலை போடணும். 31 நாட்கள் விரதம் அப்படின்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி மாலை போடணும். 21 நாட்கள் விரதம் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை போடணும். 11 நாட்கள் விரதம் அப்படின்னா செப்டம்பர் 12ஆம் தேதி மாலை போடணும். இது தசரா 10 நாட்கள் சேர்க்காத விரத பட்டியல். அடுத்ததாக தசரா 10 நாட்கள் சேர்ந்த விரத பட்டியல். 51 நாட்கள் மாலை போடணும் அப்படின்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி மாலை போடணும். 48 நாட்கள் விரதம் அப்படின்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாலை போடணும். 41 நாட்கள் விரதம் அப்படின்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி மாலை போடணும். 31 நாட்கள் விரதம் அப்படின்னா செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை போடணும். 21 நாட்கள் விரதம் அப்படின்னா செப்டம்பர் 12ஆம் தேதி மாலை போடணும். 11 நாட்கள் விரதம் அப்படின்னா செப்டம்பர் 22ஆம் தேதி மாலை போடணும். மறுநாள் செப்டம்பர் 23 தசரா பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பம். கொடியேற்றம் தேதி தான் கொஞ்சம் குழப்பமாகவே இருந்தது. நேற்று ஜூலை 9ஆம் தேதி குலசைக்கு போயிருந்தேன். சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அலுவலகத்தில் போய் கேட்டுட்டு தான் வந்தேன். செப்டம்பர் 23ஆம் தேதி தசரா பெருந்திருவிழா கொடியேற்றம், அக்டோபர் 2ஆம் தேதி தசரா பெருந்திருவிழா சூரசம்ஹார நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த விரதப்பட்டியலுமே நம்ம கணக்கு கூட்டி உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். அதிகமாக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் அண்ணே விரதப்பட்டியலை போடுங்க போடுங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உறுதிப்படுத்திட்டு போடுவோமே அப்படிங்கிறதுக்காக காத்திருந்தேன். உறுதிப்படுத்தியாச்சு. செப்டம்பர் 23ஆம் தேதி தசரா பெருந்திருவிழா கொடியேற்றம், அக்டோபர் 2ஆம் தேதி தசரா பெருந்திருவிழா சூரசம்ஹார நிகழ்ச்சி. தசரா 10 நாட்கள் சேர்த்த பட்டியல், தசரா 10 நாட்கள் சேர்க்காத பட்டியல். நம்ம எப்பவும் எப்படி கணக்கு கூட்டுவோமோ அது போலவே இந்த ஆண்டும் விரத பட்டியலை உங்களோட பகிர்ந்துள்ளேன். உங்களுக்கு எப்படி கடைபிடிக்கணும், உங்களுக்கான விரத நாட்கள் என்னது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஆனால் நீங்கள் என்றைக்கு மாலை போடுவீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கமெண்டில் கேட்குறீங்க. நம்ம எப்போவுமே 41 நாட்களுக்கு குறையாமல் மாலை போடணும்னு நினைப்பேன். இந்த ஆண்டும் 41 நாட்கள் அப்படிங்கிறத தான் குறித்து வச்சுருக்கிறேன். அதாவது தசரா 10 நாட்கள் சேர்க்காம 41 நாட்கள் கணக்கு. ஆகஸ்ட் 13ஆம் தேதி மாலை போடணும்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். அம்பாள் நிச்சயத்தப்படி சிறப்பாக மாலை போடுவேன். ஆகஸ்ட் 13 குலசைக்கு வாங்க, கண்டிப்பாக குலசைக்கு வந்து தான் மாலை போடுவேன். குலசையில் சந்திப்போம். வேறு அம்பாளுக்கு ஆடிக்கொடை விழா கிட்ட நெருங்கி வந்துடுச்சு. இன்னொரு 10-20 நாள் தான் கிடக்குது. ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறும். கொடை விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்குவாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்தும், அலகு குத்தி அக்னி சட்டி எடுத்தும், முளைப்பாரி எடுத்தும் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துவாங்க. ஆடிக்கொடை விழாவுக்கு நிறைய பக்தர்கள் மாலை போட்டு விரதம் கடைபிடிப்பாங்க. ஒரு 11 நாட்கள் விரதம், 21 நாட்கள் விரதம்னு சொல்லி அதற்கான விவரங்களையும் கொடை விழா விவரங்கள்னு சொல்லி தனி வீடியோ ஒன்று ஷேர் பண்ணுதேன். கொடை விழாவுக்கு அப்புறம் நேராக தசரா பெருந்திருவிழா தான். நிறைய பக்தர்கள் இப்போவே தசராவுக்கு மாலை போட்டுட்டாங்க. நேற்று ஜூலை மாதம் 9ஆம் தேதி குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். 2 பக்தர்களை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமக்கும் இன்னொரு 30 நாள் தான் இருக்குது. அடுத்து நம்மளும் மாலையை சுமந்துட வேண்டியதான். அந்த நாட்களை நினச்சாலே பேரானந்தம்தான். வருடம் முழுக்க ஒவ்வொரு பக்தர்களும் நாட்களை எண்ணி எண்ணி காத்திருப்பாங்க. என்னைக்கு மாலை போடணும், என்னைக்கு மாலை போடணும்னு குறித்து வச்சுக்கிடுங்க. தசரா 10 நாட்கள் சேர்க்காம 41 நாட்கள் அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் 13ஆம் தேதி மாலை போடணும். மாலை போடுவோம், குலசையில் சந்திப்போம். அம்பாளுடைய அருளை அனைவரும் பரிபூரணமாக பெறுவோம். வேறு விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்கிறது, வாரம் வாரம் தசரா சார்ந்து கேள்வி பதில்கள் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பக்தர்கள் வந்து கலந்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் யாரும் அந்த லைவ்லாம் பார்த்தது இல்லைன்னா லைவுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகளை லைவில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு அம்பாளை நினச்சி பதில் சொல்வதற்கு முயற்சிக்கிறேன். அடுத்ததாக தசரா 10 நாட்கள் சேர்த்த பட்டியல் சேர்க்காத பட்டியல்னு ஏன் பிரித்து போடுறீங்கன்னு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதாவது பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா தசரா கொடியேறினதுலேருந்து காளிப்பறையில் அன்னதானம் சாப்பிடுவோம், அப்புறம் செட்டடிக்க போகிற இடத்துல அன்னதானம்னு சாப்பிடுவோம், இரவு நேரத்துலையும் சாப்பிட்ருவோம், மதிய நேரத்துலையும் அன்னதானம்னு சொல்லி சாப்பிட்ருவோம். அந்த 10 நாட்களில் நம்ம வந்து ஒரு நேரத்து சாப்பாட்டு விரத முறையை கடைபிடிப்பது ரொம்ப அரிதாக இருக்கும். ஏன் அன்னதானம்ப்பா சாப்பிட்லாம், ஒன்றும் இல்லை, அம்பாள் தர்றது அது தாராளமாக சாப்பிட்லான்னு சொல்லி நம்மளுடைய விரதம் வந்து அது ஒரு நேரத்து சாப்பாடு, அதுவும் குறிப்பாக பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் தடைபடும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த 10 நாட்களை சேர்க்காம நம்ம வந்து எப்போவுமே விரதப்பட்டியலை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வருடா வருடம் அதற்கான விளக்கத்தையுமே வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். புதுசாக பார்க்கக்கூடியவர்களுக்கு அது ஏன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்குமா இருக்கும். இந்த வீடியோலையும் அதற்கான விளக்கத்தை கொடுத்துட்டேன். அதனால தான் நம்ம எப்போவுமே அந்த 10 நாட்களை சேர்க்காம அதற்கு முன்னாடியே 41 நாட்கள் கடைபிடிச்சிருவோம். அப்போ கொடியேறின பிற்பாடு விரதம் கிடையாதா அப்படின்லாம் நினச்சிடக்கூடாது. நம்ம விரதம் அப்படிங்கிறது குலசை முத்தாரம்மன் திருக்கோயிலில் சம்ஹாரம் முடிஞ்சு கொடி இறங்கிய பிற்பாடு நம்ம அம்பாளுடைய சன்னதியில் காப்பு வெட்டிட்டு வந்து நம்ம காளிப்பறையிலையோ அல்லது நம்ம வீட்டுக்கு வந்து மாலை கழட்டி குளித்து முடிக்கிற வரைக்கும் நம்மளுடைய விரதம் தான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 10 நாட்களில் நம்ம காளிப்பறையில் பூஜைகள் நடக்கும், அன்னதானம் சாப்பிடுவோம், பிரசாதம் சாப்பிடுவோம். நம்ம வந்து அதாவது தசரா விரதம் அப்படின்னாலே ஒரு நேரத்து சாப்பாடு பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதம் அப்படிங்கிறது தான். அந்த தூய்மையான விரதத்தை 41 நாட்கள் சிறப்பாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 10 நாட்களை சேர்க்காம, இந்த 10 நாட்களை சேர்க்காம 41 நாள் கணக்கு அப்படிங்கிறது. மற்றபடி நிறைய பக்தர்கள் கடைசியில் தசரா 10 நாட்களை சேர்த்து ஒரு 11 நாட்கள் விரதம்னு சொல்லி இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தசரா குழுன்னு இருக்க மாட்டாங்க. வீட்டில் அம்பாளை நினச்சி மாலை போட்டிருப்பாங்க. வீட்டில் இருந்தே வேஷம் கட்டி தர்ம காணிக்கை எடுத்து தனியாக போய் கோயிலில் அம்பாளுக்கு காணிக்கை செலுத்தி வேண்டி வருவாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க. தசரா குழுவில் இருக்கவர்களுக்கு பெரும்பாலும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதற்காகத்தான் பெரும்பாலானவர்கள் அந்த 10 நாட்களை கணக்கில் எடுக்காமல் கூடுதலாக 10 நாட்கள் எடுத்து 41 நாட்கள்னு விரதம் கடைபிடிப்பாங்க. பெரும்பாலான காளி பக்தர்கள், அருளாடக்கூடிய பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கக்கூடியது இந்த 10 நாட்களை சேர்க்காம 41 நாள் கணக்கில் விரதம் இருப்பாங்க. தசரா 10 நாட்களில் அம்பாள் நமக்காக விரதம் இருந்தா, நோன்பு இருந்தால் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. மற்றபடி அவரவர்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க, அது பிரகாரம் சிறப்பாக செய்வோம். நம்ம இருக்கக்கூடிய விரதத்தை, நோன்பை சாமியை நினச்சி சிறப்பான முறையில் அவளுக்குன்னு ஒதுக்கி வேறு எந்த சிந்தனைகளும் இல்லாமல் நல்ல பக்தியோடு நம்ம வந்து ஒரு 21 நாட்கள் இருந்தாலும் பக்தி தவறாது ஒழுக்கமான முறையில் சிறப்பான முறையில் நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனைகளோட பக்தி மயமாக அம்பாளுக்கு நம்மளுடைய வேண்டுதலை செலுத்துவோம். வேண்டியவர்களுக்கு வேண்டியதை நிச்சயம் அம்பாள் சரியான தக்க தருணத்தில் நிறைவேற்றிய தீர்வாள். அனைவருக்கும் அம்பாள் துணை இருப்பாள். Kulasai Dasara 2025 விரதப்பட்டியலை பக்தர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அவர் அவர்களுடைய எண்ணம் போல நினைத்த காரியங்களை அம்பாள் நடத்தி தரட்டும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.